நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியிலேயே சுக்கிரனும் புதனும், அது வக்ரம் பெற்ற புதன் இருக்காருங்க. உங்க ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வக்ரம் பெற்று இருக்கிறார். எட்டாம் இடமான மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்காருங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை, ரொம்ப அற்புதமான அமைப்பு. பதினோராம் இடத்துல சந்திரன், உங்கள் ராசிநாதனானிய சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்களோட ராசிக்கே வராருங்க. இதுதான் இந்த மாசம் கிரக அமைப்பு உங்களுக்கு. ராசியில சுக்கிரன் புதன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு அமைதியா வச்சுக்கோங்க.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை உங்க மனசுல வந்து ஈடுபடுத்திக்கோங்க. எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்யுங்க. இதெல்லாம் உங்க மனசை இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சூரியன் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் ஆட்சி பெற்று உங்க ராசிக்கு வர்றனால உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா மாதத்தோட தொடக்கத்துல கொஞ்சம் அமைதியா இருக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ராசிலேயே உங்க ராசிநாதன் வரனால உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ள ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி புதன் வக்ரம் பெற்று இருக்கிறார். அதாவது தனஸ்தானாதிபதி வக்ரம் பெறுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பான அமைப்புங்க. திடீர் பணம் வரும் வரும் ரொம்ப நாளாக கொடுத்து வச்சிருந்த பணம், நான் ஒருத்தர் என்கிட்ட வாங்கினாருங்க, பத்து வருஷம் ஆச்சுங்க, பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க, இன்னும் திருப்பியே தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த வக்ரம் பெற்ற புதன் உங்களுக்கு அந்த திடீர் பணவரவை கொடுப்பாருங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால புதுசா யாருக்கும் இது செஞ்சு தரேன் அது செஞ்சு தரேன் இவங்களுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே உங்க வாயிலேருந்து சொல்லாதீங்க. உங்களால காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மூன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கிறனால இளைய சகோதரருடன் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நன்மைங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட சிக்கல் அப்படிங்கிற மாதிரி உண்டு பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசக்கூடிய உங்களோட கருத்துக்கள் அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி தெளிவா எடுத்து சொல்லணும் இந்த சமயத்துல. இல்லை அப்படின்னா நீங்க ஒண்ணு சொல்வீங்க, அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேச பேச வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரொம்ப கவனமா கரெக்டா சொல்லுங்க. மூன்றாவது நபரை பத்தி உங்களோட பக்கத்துல இருக்கவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. குறிப்பா உங்களுக்கு கூட அலுவலகத்துல வேலை செய்யறவங்களை பத்தி நீங்க யார்கிட்டயும் பேசாதீங்க. உங்க உயரதிகாரிகளை பத்தியும் நீங்க எந்த விதமான கமெண்ட்ஸும் வச்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்தானம் இந்த அளவு கொஞ்சம் சரியில்லை, அதனால தேவையில்லாத சிக்கல்களில் போய் மாட்டிக்குவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி செவ்வாய் பத்துல குருவோட சேர்ந்து இருக்காருங்க. அப்ப வீடுக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, வா வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக முடியும். ஏன்னா செவ்வாய் குரு இணைவு குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். அதனால உங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு மேலோங்கும். அதன் மூலியமாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். பெற்றவங்க வந்து பசங்களோட படிப்பை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய் குரு இணைவு உங்களுக்கு சாதகமாக முடிச்சு தருங்க. அதனால இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தீர்க்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது இந்த மாதம் ரொம்பவே சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கு பத்து அப்படிங்கிறதோட சம்மந்தப்படுறதுனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு மருத்துவத்தின் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆறாம் இடத்தை குரு சூரியன் பார்க்குறாங்க. இதனால ஆறாம் இடத்தை குரு சூரியன் பார்க்கறது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அரசாங்கத்தின் மூலியமாக பணவரவு ஏதாவது வராமல் இருந்துச்சு, நான் கான்ட்ராக்ட் பண்ணுறேங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறேன், பில்லு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை பற்றி, திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த ஏழாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்காருங்க. புதன் வக்ரம் பெற்று பார்க்குறாரு. சுக்கிரனோட பார்வை இருக்குங்க. இந்த சமயத்துல கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் கணவன் மனைவி கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. முக்கியமான முடிவுகளை உங்க கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி எடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நபர் உங்க குடும்பத்துல அந்த அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்ட்டு உங்க கணவர்கிட்ட உங்க மனைவி கிட்ட வந்து எடுத்து சொல்லி கொஞ்சம் தேவையில்லாமல் சிக்கல்களை மாட்டிக்காம அமைதியா இருங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு மாதங்களுக்கே நீங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, குடும்பத்துல மன சந்தோஷம் அது கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு கணவன் மனைவியா போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி இருக்கும். ஏற்கனவே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு இப்போ வந்து கோர்ட்டு கேஸ் எதுவும் போயிடாதீங்க. ஏன்னா மனசுக்கு பிடிச்ச தம்பதிகளாக இருந்தால் கூட இந்த சமயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைக்காக இப்போ போயிடக்கூடாது, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் கோர்ட் கேஸ் அப்படின்னு இந்த மூணு மாத காலத்துக்கே நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு புதுசாக சேர்த்தவே சேர்த்தாதீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக ஏதாவது கூட்டுத்தொழில் பண்ணுறவங்க முடிவு எடுக்கணும்னா அவங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த புதிய முடிவுகளையும் இந்த சமயத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி எட்டுல ராகு இருக்காருங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஜீரணம், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மட்டும் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறார். இது மிகச்சிறந்த அமைப்பு தொழில் செய்கிறவங்களுக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுனா பயணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ பயணங்கள் மூலியமாக தொழிலில் ஒரு நல்ல வரவு வந்து உங்களுக்கு வரப்போகுது. குறிப்பாக வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணணுங்க, என்னோட மிகப்பெரிய கனவுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி நல்லா இருக்கும்போது தாராளமாக கோச்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப தொழிலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, நகை சம்மந்தப்பட்ட ஜுவல்லரி மேக்கிங் அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, டீச்சர், ப்ரொஃபஸர்ஸு, அதை மட்டும் வக்கீல், அப்புறம் ஜட்ஜாக இருக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ், மிலிட்ரி, யூனிஃபார்ம் துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்காகட்டும், வீடு கட்டி விற்கிறவங்களுக்காகட்டும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பதினோராம் அதிபதி புதன் ரெண்டில் இருக்காருங்க. அதாவது நல்ல பணவரவு வரும். அந்த பணத்தின் மூலியமாக வந்து நீங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருளை வாங்கி தருவீங்க. அதனால குடும்பம் வந்து மனமகிழ்ச்சியில் இருக்கும். கணவன் மனைவி மட்டும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்தோட வெளியூர் வெளிநாடு அவங்களோட பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நடக்கிறதுக்கான மாதம் இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. பன்னெண்டுல ராசிநாதனாகிய சூரியன் வந்து இருக்காருங்க ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும். அப்போ உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எலும்பு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி வர்றது, எலும்பு வலி வர்றது, அதாவது கால் வலி வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான வ இன்னும் இந்த மாதத்தை வந்து சிறப்பாக மாற்றிக்கணும்னா நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணும்போது பணவரவு அதிகமாகும். அதே மாதிரி பச்சை பயிறு தானமும் வெள்ளை மொச்ச தானமும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.